Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
தமிழ்நாட்டில் சமீப காலமாக பள்ளிகளில் பாலியல் தொல்லை, ஆசிரியர் கைது என்கிற செய்தி தினமும் பரபரப்பாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்களிடம் இது பேசுபொருளாகவும் உள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டதாக கூறி போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். முந்தைய காலங்களில் இதுபோன்ற பல புகார்கள் பிற்காலத்தில் ஒன்றுமில்லாமல் போயுள்ளது. ஆனால் தற்போது இதுபோன்ற பாலியல் தொல்லை குறித்த புகார்கள் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் இருப்பது பெற்றோர்களை அச்சமடைய வைத்துள்ளது. சில புகார்களில் உண்மை இருந்தாலும் பல புகார்கள் பழிவாங்கும் நோக்கத்திலேயே இருக்கும் என்கிற சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரிமளம் ஒன்றியத்தில் உள்ள ஒரு அரசு உயர்நிலைப்பள்ளி பொறுப்பு தலைமை ஆசிரியர் பெருமாள், இவர் பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டுக்கு வந்த புகாரின் அடிப்படையில் குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர்கள் விசாரணை செய்து ஏழு மாணவிகளின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் திருமயம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த புகாரின் பேரில் பொறுப்பு தலைமை ஆசிரியர் பெருமாள் நேற்று முன்தினம் POCSO வழக்கில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் வியாழக்கிழமையான இன்று காலை பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், கிராமத்தினர் என நூற்றுக்கணக்கானோர் எங்கள் பள்ளி பொறுப்பு தலைமை ஆசிரியர் மீது பொய் வழக்கு போடப்பட்டுள்ளது, அவரை உடனே விடுதலை செய்ய வேண்டும், பள்ளிக்கு சரியாக வராமலிருந்த ஆசிரியரை தலைமை ஆசிரியர் பெருமாள் கண்டித்ததால் உன்னை பழிவாங்குவேன் என கூறி மாணவிகளை பொய் புகார் கொடுக்க தூண்டியுள்ளார் என குற்றம் சாட்டுகின்றனர். இதை அடுத்து அந்த ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அரிமளம் கே புதுப்பட்டி சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் நடத்திய சமாதான பேச்சுவார்த்தைக்கு பிறகு போராட்டத்தில் இருந்த மாணவர்கள் சமாதானமாகவில்லை. பொறுப்பு தலைமை ஆசிரியர் மீதான புகார் ரத்து செய்யும் வரை போராட்டம் நடைபெறும் என கூறினர். மேலும் பொய் புகார் கொடுக்க மாணவிகளை தூண்டிய ஆசிரியர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்றனர். சக ஆசிரியர்களை பழிவாங்க பாலியல் புகார் கொடுக்க மாணவர்களை தூண்டுவது பெரிய தவறு என்பதை நடவடிக்கைகளின் மூலம் அரசு உணர்த்திவிட்டால் இதுபோன்ற பொய் புகார்கள் குவிவதை தடுக்கலாம் என்கின்றனர் அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.